Happy இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. எந்திரிங்க மச்சான், ஒரு ஹாப்பியான நியூஸ்.
என்னது?
எனக்கு வேலை போயிருச்சு.
இவங்க ஆட்சி தானே வேலை போச்சு, கூடிய சீக்கிரம் ஆட்சியே போக போகுது.
ஆ
எங்க ஆட்சி வந்துட்டு மச்சான், உன்னை ஐஜி ஆக்கிடுறோம்.
ஆ ரொம்ப சந்தோஷம் மச்சான். என் நெஞ்ச நக்கிட்டீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்தா என்ன ஐஜி ஆக்குறீங்களா?
ம் ம்.
பிச்சிருவன் பிச்சு. டேப் வாங்கி தர்றேன், வாயில ஒட்டிக்கிங்க. மூஞ்சி பாருங்க, ஐஜி ஆக்குறானா.
இந்தாங்க காஃபி.
காப்பி பிரமாதமா இருக்கு.
அம்மா சும்மா.
காப்பி அடியுது, தண்ணி தண்ணி மாதிரி இருக்கு. எருமாடு குடிக்க வேண்டியதெல்லாம் எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறீங்க. எல்லாரும் கவனமா கேட்டுக்கங்க. நாளையில இருந்து காலையில ஹார்லிக்ஸ் வேணும், போன்விட்டா வேணும், எக்ஸசைஸ் பண்ணதுக்கு அப்புறம் சூப் வேணும். சொல்லி வை.
என்னோட பேக்ல அந்த பணத்தை காணோம். யார் எடுத்தது?
நான் தான் எடுத்தேன்.
ஒழுங்கு மரியாதை கொடுத்துருங்க, அது என் கட்சி பணம்.
உங்க கட்சியினாலதான் எனக்கு வேலையே போச்சு. நியாயமா பார்த்தா உங்க கட்சியில இருந்து மாசம் மாசம் எனக்கு சம்பளம் கொடுக்கணும். இந்த மாச சம்பளத்தை நானே எடுத்துக்கிட்டேன்.
டேய் சக்தி, என்னடா கை நீட்டுது? விடுடா அவரை. வயசு வித்தியாசம் இல்லாம டேய், விடுடா.
நீ போக.
விடுறா விடுறா அவரை.
டேய் சக்தி வேணாம்டா,
அவரு இந்த வீட்டு மாப்பிள்ளை, ஞாபகத்துல வச்சுக்க.
ஆமா, பெரிய மாப்பிள கட்டின பொண்டாட்டிக்கு சோறு போட வைக்கல, மானம் கட்டு போய் மாமனார் வீட்டுக்கு வந்து இவருக்கு போய் வக்காலத்து வாங்குறீங்களே.
போதும் நிறுத்துடா. நாங்க ஒண்ணும் சோத்துக்காக இங்க வரல. இந்த வீட்டு சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்கு. அப்பா, இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் எங்களுக்கு சேர வேண்டியது பிரிச்சு கொடுத்துருங்க.
அப்படி போடு.
என்னம்மா பேசுற நீ? இருக்கிறதே இந்த பழைய வீடும் அந்த கொஞ்சோண்டு நிலம்தான். அதை வச்சு தானே விஜயோட கல்யாணத்தையே பண்ண போறோம்.
ஆமா, மூத்தவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஓஹோன்னு வாழற. இப்ப இளையவளுக்கு கல்யாணம் ரொம்ப அவசியம்.
டேய், அவங்க கிட்ட என்னடி அவ்வளவு நியாயம்? எப்போ உன் தம்பியை சட்டை பிடிச்சானோ அப்பவே இந்த வீட்டுல இருக்க நான் தயாரா இல்ல, வாடி போலாம்.
மாப்பிள்ள, குடும்ப பிரச்சனை வெளியில பேச வேண்டாம், வீட்லயே பேசிக்கலாம்.
வீடு சிறுசா இருக்கு, கோர்ட்டு பெருசா இருக்கு, அங்கேயே பேசிக்கலாம். வாடி வாடி, நட நடக நட நட.
கோர்ட்டுக்கு போற மோரே பாரு.
இத்தனை நாளா ஆம்பளை பசங்க தான் நம்ம பேச்சு மீறிட்டு இருந்தானுங்க. இப்ப நம்ம பொண்ணு கூட நம்மள தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. இந்தாங்க.
கல்யாணத்தப்ப பொண்ணுங்க அம்மியை மிதிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அப்பா அம்மா மிதிக்கிறாங்க.
பழனிவேலு,
என்னடா?
ஒரு நிமிஷம்.
என்னன்னு?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு சின்ன விஷயம், அவ்வளவுதான். இப்ப வந்துருவோம்.
பொண்ணு கல்யாணத்துக்காக நிலத்தை வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தியே, வித்துட்டியாப்பா?
இல்லையே. ஏன்
இல்லையா? யாரோ நாலு பேர் இப்ப அத அளந்துட்டு இருக்காங்களே.
அளந்துட்டு இருக்காங்களா?
ஆமா, நேரா லைன் பார்த்து கரெக்டா அளவெடுக்க சொல்லுங்கய்யா.
சார், நீங்க எல்லாம் யாரு? எதுக்காக என்னால தளக்குறீங்க?
ஆமா, நீங்க யாரு?
சார், இவர் தான் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரரு, பேர் பழனிவேலு.
ஆஹா, மிஸ்டர் பழனிவேல், இந்த நிலத்தோட டாக்குமெண்ட்ஸ் உங்க சன் சிவா எங்க பேங்க்ல அடமானம் வச்சுதான் கடன் வாங்கியிருக்காரு. வாங்கின கடனுக்கு மேல வட்டி சேர்ந்துருச்சு. அதனால நாங்க இந்த நிலத்தை ஜப்தி செய்யறதா முடிவு செஞ்சிருக்கோம்.
சார், ஆக்சுவலா இது என் மனைவியோட சொத்து. என் மகன் கையெழுத்து போட முடியாது. அப்படியே அவன் போட்டாலும் அது செல்லாது.
சார், சட்டம் எங்களுக்கு தெரியும். கையெழுத்து உங்க மகன் போடல, உங்க மனைவி தான் போட்டிருக்காங்க.
சார், இந்த நிலத்தை நம்பித்தான் என் பொண்ணோட கல்யாணத்தையே வச்சிருக்கேன். ஜப்தி நிறுத்த வேற வழியே இல்லையா?
சாரி சார், ஆறு மாசத்துக்கு முன்னாலேயே நாங்க உங்களுக்கு ஜப்தி நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டோம். அதுக்கு எந்த விதமான பதிலும் உங்ககிட்ட இருந்து வரல. அதனாலதான் நாங்க இந்த முடிவுக்கு வந்தோம். இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது சார்.
குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து உன் பேர்ல சொத்து எழுதி வச்சேன். அது இப்படி அநியாயமா பாழாக்கிட்டேடி.
என்ன மன்னிச்சிடுங்க. கட்சி செலவுக்கு பணம் வேணும்னு கேட்டா எங்கிட்ட இல்லைன்னு சொன்னேன். பத்திரத்துல கையெழுத்து போடலன்னு செத்துடுவேன்னா பெத்த மனசு கேட்காம தப்பு பண்ணிட்டேங்க.
அவன் உயிரை காப்பாத்துறேன்னு உன் பொண்ணை உயிரோட கொண்டுட்டியடி. இனிமே அவளுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? ஒரு பொண்ணு பத்து மாசம் வயிற்றுல சுமக்கலாம், ஆனா பதினாறு வயசுக்கு அப்புறம் வீட்டுல சுமக்க கூடாது. ஒரே ஒரு கையெழுத்து போட்டு அவ தலையெழுத்தையே மாத்திட்டியடி. ஆமா, பெத்த கடனுக்காக பத்திரத்துல கையெழுத்து போட்டேன். எந்த கடனுக்காக வந்த நோட்டீஸை மறைச்சேன்? ஒருத்தனுக்கு பெத்தவங்க பூர்வீக சொத்து, அண்ணன் தம்பிங்க அனாமத் சொத்து, பிள்ளைங்க பொது சொத்து, எல்லாத்துக்கும் மேல ஒரு மனுஷனுக்கு சகல சொத்தும் அவன் சம்சாரம் தாண்டி. அப்பேற்பட்ட நீ என்ன தூக்கி எறிஞ்சிட்டல. எப்போ பிள்ளைங்க வயிற்றுறவு, புருஷன் வேற கைத்துறவு நினைச்சிட்டியோ, அதுக்கப்புறம் இந்த வீட்டுல எனக்கு என்ன வேலை?
என்னங்க என்னங்க என்னங்க,
அழாதீங்கம்மா.
பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்.
இப்படி பசங்களை பெற்றதுக்கு உன்ன மாதிரி பிள்ளை குட்டிகளே பெறாம இருந்திருக்கலாம். அதை விட கல்யாணமே பண்ணாம இருந்திருந்தா எவ்வளவோ நிம்மதியா இருந்திருக்கும்.
பழனி, உன் பொண்டாட்டி மேல எந்த தப்பும் இல்லப்பா. அந்த நிலைமையில வேற யார் இருந்தாலும் இதே தான் செஞ்சிருப்பாங்க. இதோ பார், நாலு கம்பிக்கு மத்தியில் நீ அனுபவிச்சியே வேதனை, அதை விட அதிகமான வேதனைய இப்ப நாலு செவுத்துக்கு மத்தியில லட்சுமி அனுபவிச்சிட்டு இருப்பா. வீட்டுக்கு போப்பா.
இன்னும் என்னென்ன யோசிக்கிறீங்க? வீட்டுக்கு போய் அன்னிக்கு ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லுங்கண்ணே. போங்கண்ணே.
நம்ம கல்யாணத்தப்பா சீதனமா என்ன வேணும்னு உங்க அப்பா கேட்டாரு. உன் சிரிச்ச முகத்தை பார்த்துட்டு சீதனமே வேணான்ட்டேன். அப்பேற்பட்ட முகத்தை இன்னைக்கு வாட வச்சுட்டேன். என்ன மன்னிச்சிட்டு.
ஒரு பொண்டாட்டிக்கு உண்மையான சுகமே புருஷன் வாங்கி கொடுக்கிற நாலு முழம் பூல மட்டும் இல்லைங்க, நாலு வார்த்தை திட்டுறதுல தான் இருக்கு. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கீங்க, அதுக்காக நான் வருத்தப்படல. நம்ம பொண்ணு கல்யாணம் நடக்காம இருக்க நானே காரணமாயிட்டேனே.
அப்படி பார்த்தா ஒரு விதத்துல நான் கூட தப்பு பண்ணிட்டேன். கட்டின புடவையோட விஜய் வந்தா போதும்னு மாப்பிள்ளை சொன்னாரு. நான் தான் அவசரப்பட்டு வரதட்சணையை அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு வாக்கு கொடுத்துட்டேன். இப்ப அவர் முகத்துல எப்படி முழிக்க போறனோ?
மாமா, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நீங்க என்ன மருமகளா நடத்தல, மகளா தான் நடத்திருக்கீங்க. அந்த முறையில பார்த்தா விஜய் எனக்கு தங்கச்சி. இந்தாங்க, இத வச்சு அவ கல்யாணத்தை நடத்துங்க. இது பரிதாபம் இல்ல, புருஷ செஞ்ச தப்புக்கு பொண்டாட்டி தேடுகிற பரிகாரம்.
கௌரி, சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீ என் மகதாம்மா. ஆனா மூத்தவ கழுத்தை மூலியாக்கிட்டு இளையளவு கல்யாணம் பண்ற அளவுக்கு நான் அவ்வளவு கல் மனசுக்காரன் இல்லை. விஜய் வீட்டோட இருக்கிறதும் வாழ்க்கப்பட்டு போறதும் விதி விட்ட வழி.
அப்பா, எனக்கு கல்யாணம் ஆகலன்னு இந்த வீட்டுல யாரும் வருத்தப்பட வேணாம். ஏற்கனவே என் கழுத்துல மூணு முடிச்சு விழுந்துருச்சு. அப்பா, அம்மா, அண்ணி, இந்த மூணு முடிச்சுக்கு முன்னால அந்த மூணு முடிச்சு ஒண்ணுமே இல்ல.
வாங்க சார். நானே வீட்டுக்கு வரலான்னு இருந்தேன். இன்விடேஷன் மாடல்ஸ் வந்திருக்கு, நீங்களே ஒன்று செலக்ட் பண்ணுங்க.
நான் செலக்ட் பண்ற எதுவுமே இப்ப சரியா நடக்கிறது இல்லப்பா.
ஆ, ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். கல்யாணத்துக்கு கைனெட்டிக் ஹோண்டா கேட்கணும்னு நினைச்சேன். அது பொம்பளைங்க ஓட்டுறதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதனால ஹீரோ ஹோண்டாவே வாங்கி கொடுத்துருங்களேன்.
மன்னிச்சிடுப்பா, இந்த கல்யாணத்தை பண்ற தகுதியை நான் இழந்துட்டேன். என் மகன் இல்லைன்னாலும் உன் தகுதிக்கு எத்தனையோ பேர் பொண்ணு கொடுப்பாங்க. என் மேல உள்ள கோபத்துல எனக்கு பத்திரிக்கை வைக்காம விட்டுறாதே. உனக்கு மோதிரம் போட பாக்கியம் தான் இல்லை, உன் எழுதுற பாக்கியத்தையாவது எனக்கு கொடுப்பா.
என்ன சார் பயந்துட்டீங்களா? நடந்ததெல்லாம் எனக்கு தெரியும். ஆயிரம் பேர் மொய் எழுதிதான் இந்த கல்யாணம் நடக்கணுங்கிறது இல்ல, நாலு பேர் கையெழுத்து போட்டா கூட நடக்கும். இன்னொரு விஷயம், உங்க மகன் சக்தியோட மோதினதால ஆளுங்கட்சிக்காரங்க என்ன ராமநாதபுரத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. இருக்கிறது நாற்பத்தி எட்டு மணி நேரம், அதுக்குள்ள இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்.
அக்னியை சாட்சியா வச்சு ஆயிரம் பேரை கூட்டி எப்படி எல்லாமோ இந்த கல்யாணத்தை நடத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம். கடைசியில இப்படி நடத்திட்டோமேன்னு எங்களை சபிச்சிட்டாரம்மா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா.
மாப்பிள்ள, ஒரு பொட்டு தங்க குறைஞ்சா கூட பொண்ணே வேண்டான்னு சொல்ற இந்த காலத்துல வெறும் பொட்டோடையும் பூவோடையும் என் பொண்ணை ஏத்துக்கிட்டீங்க.
அம்மா.
மிலிட்டரியில உங்க அப்பா என் உயிரை காப்பாத்தினாரு. இப்போ நீங்க என் மானத்தையே காப்பாத்திட்டீங்க.